ஆடி மாதம் அப்படின்னாலே நம்ம மைண்டுக்கு வர்றது பார்த்தீங்க அப்படின்னா ஆடி ஆஃபரும் அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடும் தான். ஆனால் அதுவும் இல்லாமல் நம்ம ஆடி பதினெட்டு அப்போ எதெல்லாம் பெருகும்னு பார்த்து எடுக்கும்போது நகைகள் எடுக்கிறது எல்லாருக்கும் பிடிக்கும், எனக்கும் அப்படித்தான். நம்ம Kathaipoma with Gowri சேனலை இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது நான் எப்படி நகை வாங்கினேன், அந்த நகைக்கு என்னென்ன மாதிரியான சேமிப்புலாம் நான் பண்ணேன், அது மட்டும் இல்லாமல் எந்த நகையை எனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்தேன் அப்படிங்கிறத எங்கள் ஊரில் இல்லாமல் எங்களோட பூர்வீகமான ஊரில் நாங்கள் போய் ட்ராவல் பண்ணி எடுத்த வீடியோவை தான் இந்த சேனலை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்படி நாங்கள் எந்த ஊருக்கு போனோம், அது எது எங்களோட பூர்வீக ஊர் அப்படின்னு தானே கேட்குறீங்க. பழனி தான் எங்கள் வீட்டுக்காரோட பூர்வீக ஊர். அங்கே ஆடி பதினெட்டுக்கு குலதெய்வ வழிபாட்டுக்கு போனது மட்டும் இல்லாமல் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என் கிட்டக்க இருக்கிற அமௌண்ட்டை இருபது மாதமாக சேமித்து அதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டும் போட்டு நகை எடுக்க வந்த இடம் தான் விஷாகன் ஜுவல்லர்ஸ். இவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்வதி கடை இருக்கு இல்லையா, சில்க்ஸ், பழனிக்காரவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அங்கே தான் வந்து பக்கத்துலேயே ஆர்த்தோ கிளினிக்கோட காம்ப்ளெக்ஸ் கிட்டக்க விஷாகன் ஜுவல்லர்ஸ் இருக்காங்க. இவங்க கிட்ட நான் மட்டும் இல்லாமல் எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே, எங்கள் ஊர்க்காரங்க கூட இவங்க கிட்டக்க தான் அதிகமாக ஜுவல்ஸ் எடுப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க கிட்டக்க தரமான குவாலிட்டியான நகைகளை எதிர்பார்க்க முடியும் வித் யூனிக் கலெக்ஷன்ஸோட. நாங்கள் போன உடனே எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சில ஜுவல்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பித்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா செயின் பார்த்தோம், நெக்லஸ் பார்த்தோம், மோதிரம் பார்த்தோம், தோடு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட கேட்லாக்ஸ் கூட அவைலபிளாக இருந்தது. அந்த டைமில் நமக்கு என்ன தேவையோ அதை வந்து அவங்களே வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ அதனால கேட்லாக்ஸும் பார்த்தோம். ஃபைனலாக நாங்கள் வந்து நிறைய ஆசிலேட்டடாக இருந்ததுனால ஒன் பை ஒன் பார்த்தோம். அவங்க கிட்டக்க வந்து இப்போது அதிக ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிற இந்த ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாமே நிறைய வெரைட்டிஸில் அவங்க வந்து ஷோ ஆஃப்க்கு வச்சுருக்காங்க அங்கே டிஸ்பிளேயில். நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைனலாக எங்கள் ஹஸ்பண்டும் நானும் சேர்ந்து ஒரு ரிங்கும் ஒரு தோடும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இவங்க கிட்டக்க பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மோல்டடான டைப்பில் அப்புறம் புது புது டிசைன்ஸில் கூட தோடுங்க எல்லாமே அவைலபிளாக இருந்துச்சு. ஆனால் எங்கள் ஹஸ்பண்டுக்கு எப்போயுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு பெருசாக இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் வந்து டிசைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக இருக்கிற மாதிரி இருக்கிறது தான் பிடிக்கும். ஸோ அதனால் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு தோடு செலக்ட் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து பீட்ஸ் வச்ச மாதிரியான தோடும், இன்னொன்று வந்து நார்மலாக கொஞ்சம் தொங்கல் இருக்கிற மாதிரி தோடும் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். அதில் எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து அந்த தொங்கல் வச்சிருந்த தோடு தான் பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதை வந்து நாங்கள் ஃபைனல் பண்ணிக்கிட்டோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரிங்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருக்கும் போது இந்த மயில் டிசைன் தான் போட்டு பார்த்தேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கொஞ்சம் அந்த கட் பண்ணின மாடல் மாதிரி, மோல்டட் மாடல் மாதிரி இருந்தது. அதை தான் ட்ரை பண்ணோம். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் ஒரு நிமிஷம் இருப்பா, இது எல்லாத்தையும் வச்சுட்டு கூட நம்ம வந்து நெக்லஸ் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ நெக்லஸ் ட்ரை பண்ணி பார்க்கும்போது அக்கா வந்து இந்த மாதிரி ஃபோர் கிராம்ஸ்லலாம் வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் இப்போ நிறைய பேர் விரும்புகிறாங்க, இது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லி எடுத்து காட்டினாங்க. ஆனால் எனக்கு என்னவோ வந்து தோடும் மோதிரமே பிடிச்சிருந்த மாதிரி இருந்தனால நான் அதை மட்டுமே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். இப்போ காட்டுறேன்ல இந்த தோடை தான் நாங்கள் வந்து ஃபைனல் பண்ணோம். அண்ட் மோதிரம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கிட்டக்க நிறைய வெரைட்டிஸில் இருந்தது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கார் வந்து இந்த ஸ்டோன் வச்ச ரிங்கோ இல்லை ஸ்டோன் வச்ச மாதிரி தோடோ இல்லை எனாமல் அதிகமாக இருக்கிறதோ வாங்க மாட்டார். ஏன்னா அதெல்லாம் வந்து அவர் அவர் மைண்ட் செட் என்னென்னா வேஸ்டேஜ் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் எப்பயுமே பியூர் கோல்டாக எடுப்பா, ரொம்ப எனாமல் இருக்கிறதெல்லாம் எடுக்காதுன்னு தான் அவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் எடுத்துட்டேன். அதில் வந்து என் ஹஸ்பண்டுக்கு இந்த தொங்கல் மாடல் தான் பிடிச்சிருந்துச்சு. பீட்ஸ் மாதிரி இருக்கிறத விட இதான் பிடிச்சிருந்துச்சு. மோதிரத்தில் என்னமோ இந்த மோதிரம் வந்து ஃப்ளோரல் டிசைன்ஸில் இருக்கிற மாதிரி இருந்ததுனால எனக்கு ரொம்ப கேப்டிவேட்டடாக இருந்தது. ஸோ அதனால் அதை ஃபைனலைஸ் பண்ணிட்டோம். அண்ட் எல்லாத்தையும் சேர்த்து எங்களுக்கு வந்து ஒரு செவன்ட்டி தௌசண்ட் வந்துச்சு. அண்ட் இவங்க கிட்டக்க கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கும் அமௌண்ட் அப்படிங்கிறதுனால நாங்கள் எப்பயுமே பழனி வந்தோம் அப்படின்னா இவங்க கிட்டக்க நாங்கள் வாங்குவோம். நீங்களும் இந்த மாதிரி நகைகள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, பழனிக்காரங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்க கடையை விசிட் பண்ணி பாருங்கள். இவங்க ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஃபேவர் பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் எங்களுக்கு இவங்க கிட்ட வாங்கினது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. மேலும் இது மாதிரி யூஸ்ஃபுல் கண்டென்ட் வேணால் Kathaipoma with Gowri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.